தெய்வீக சபை முன்பதாக நாங்க வந்திருக்கும் திருவாயிலே இருவர்களும் சின்ன சிறிய பாலர்கள்.
ஆமா. ஆமா.
எங்களுடைய பேர் என்ன?
பேர் என்ன?
ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன் இப்படி சொல்லக்கூடிய நான்கு பேர்களாக வந்திருக்கிறோம்.
ராமன், லட்சுமணன், ஓ நான்கு பேர். ஓ நான்கு பேர்கள்.
ஆமா.
சரி.
திரீதா திரீதா துவாபரி கலியுகம்.
அது என்னங்க தெரியுதா தெரியுதா கிளியுதா?
ஆமா.
சரி.
அப்படி நான்கு யுகங்களிலே நான் எடுத்த அவதாரமோ எண்ணற்ற அவதாரங்கள்.
ஆ ஓ எண்ணற்ற அவதாரங்கள்.
ஆமா.
சரி.
அப்படி இருந்தாலும் இந்த திரீதா யுகத்திலே ராம அவதாரம் எடுத்திருக்கிறோமே, எதற்காக எடுத்திருக்கிறோம்?
ஆ ஆ ஆ எதற்கு என்ன காரணம்?
ராவணாதிகளை சங்காரம் செய்ய வேண்டி ராம அவதாரமாக இப்போ வந்து நான் பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
அதனால என் தாயும் தந்தையும் போய் பார்க்கிறேன்.
ஆ ஆ உடனே அப்படி நெருப்பாட்டங்களா?
புறப்படு போலாம். ஏய், அட நீ ஓடோடி அழைத்து வாடா. மந்திரி யாரு என் தந்தை யாரு?
போடு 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 போடு.
ஆ என்ன கூடயா ஆடுறா பேதா
மகனே லட்சுமணா,
ரெண்டு பொண்டாட்டியா? என்னப்பா இப்படி சொல்கிற?
மகனே
எங்க அம்மா
லட்சுமணா தம்பி.
அம்மாவா?
தந்தையே, உங்களுடைய திவ்ய பற்பாதங்களை பன்னீரால் கழுவிப்பட்ட ஆடையால் துடைத்து புனுகு ஜவாதுன்னு சொல்லக்கூடிய வாசனாதி திரவியமெல்லாம் குறித்து ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன் நான்கு பேர்களும் அநேக வணக்கம் செய்தேன் தந்தையே.
நல்லா இருக்கிறீங்களா? ஆ ராமா, லட்சுமணா, இந்த வையக நடிலே ஈரோடும் சிறப்போடும் வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
அப்பா, அப்பா, ஆ ஆ ஆ ஆ ஆமா
இருந்தாலும் மக்களா, நாலு பேரு பிறந்திருக்கிறீங்க, ரொம்ப சின்னஞ்சிறு பாலகர்கள் நீங்க.
ஆமா.
ஆனா நீங்க குருவுடைய இடத்துல சென்று அதான் வில்வத்தை எல்லாம் கத்துக்க வேண்டியது மன்னனுடைய பிள்ளைங்களுக்கு அழகு.
ஆ ஆ அப்படியா?
ஆமா. யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் யானை அப்படின்னு சொல்ல.
மகனே,
ஆ
ஆ ஆ
மா மன்னராகிய மகாராஜனாக ஆக வேண்டுமாயின் வில்வித்தை, கதாயுதம், மல்யுத்தம், போர் பயிற்சி கலைகளை கற்றுணர வேண்டும்.
சரி. ஆ
கல் கல்விகளை கற்றுணர வேண்டும்.
அனைவற்றையும் ஆ
ஆமா ஆமா
கற்று கைதேர்ந்தால் மட்டுமே மன்னனாக முடிசூடி ஆள முடியும்.
ஆள முடியும்.
அதனால் குருவாகப்பட்ட வசிஷ்டரிடத்தில் சென்று நீங்கள் வித்தைகளை கற்றுப்பீராக.
ஆ ஆ ஆ
ஆமாப்பா, வாங்க கூட்டி போறோம், வாங்க கூட்டி போறோம்.
அப்படியாம்மா? அம்மா.
ஆ.
அப்படி ஆகட்டுமா?
இருந்தாலும் இதோ கேளுங்கள் சபையோர்களே, மாதா மாதம் இல்ல இருங்க.
இருந்தாலும் ஆ ஆ ஆ
குருபுத்திரன் வதை.
ஆ
எப்படி ராமர் லட்சுமணன் பிறப்பு, ராமர் லட்சுமணன் பிறந்து
ஆ
ஆ
குடகிரி அயோத்திமா நகரிலே விளையாடுவதோடு இந்த குருபுத்திரன் வதை என்ற நாடகம் நிறைவு பெற்றது.
சரி.
ஆமா.
விடாமுயற்சியாக இத்திடலிலே கோசேரிப்பட்டியில் எழுந்தருள்பாலிக்கக்கூடிய அம்மனாக விளங்கப்பட்ட பச்சியம்மன் கோவில் முன்பதாக பச்சியம்மன் நாடக சபா குழுவினர்கள் விடாமுயற்சியாக முப்பத்தி எட்டாவது மாதம் இன்று நாடக அரங்கேற்றம் நிறைவு பெற்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அரங்கேற்றம் நிறைவு பெற்றது.
ஆமா
நாங்களும் வசிஷ்ட மகாமுனிவர் இடத்துல சென்று வில்வித்த மல்வித்த அனைத்தும் கத்துக்கிட்டு வந்துட்டோம்.
ஆமா
அதனாலே ஆடிய பேர்களும் அமர்ந்து பார்த்தவர்களும் அனைவற்ற பேர்களும் சுப சேமத்தோட
ஆமா ஆமா.
அதாவது
வாழையடி வாழையா எப்படி வாழ வேண்டும்?
எப்படி?
அது மட்டுமல்ல, ஆ
அது மட்டுமல்ல, தூண்டாமணி விளக்கு துளிர் விட்டு இருந்தாலும் அதுக்கு தூண்டுகோல் வேணும்னு சொல்றோம்ல, அந்த தூண்டுகோல் யாரு?
விளக்கு எப்படிதான் இருந்தாலும் ஆ ஆ
யாரு?
அண்ணே கருப்பூர் சேர்ந்த செல்வண்ணே யூடியூப் சேனல்காரரு.
ஆமா ஆ
நேரமா வரும் வரும்னு பார்த்துக்கிறேன், நீ ஒரு போல பார்த்தாலும் வெள்ளிக்கிழமை காலையில வந்திருக்கிற அப்படின்றாரு.
நீ ஒரு வீணா போனாலும் வெள்ளிக்கிழமை கூத்து ஊத்துக்கிறிய. சரி, அதாவது அவரு குடும்பம், நம்ம பொண்ணு புரோகிர அக்கா.
அதனால அவரு அவர் குடும்பம் நம்மள மட்டும் இல்ல, நம்மள போல நாடகக்காரர் அனைவற்ற பேர்களையும் ஒவ்வொன்னா விட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ
இன்னும் நம்மளுக்கு தான் வரல.
வரும் வரும், பொறுமையா தான் வரும்.
சரி பாத்துக்கலாம், எல்லா சேனல்லையும் அனுப்புறாரு.
ஆ எப்படி இருக்கணும்?
அதனால அவருடைய குடும்பம் அன்னதானம் கொடுத்தவங்களும் நமக்காக சொர்ணதானம் பண்ணவங்களும் அத்தனை உள்ளவங்களும் எப்படி இருக்கணும்?
வந்திருக்கக்கூடிய அத்தனை ரசிகர்களும் ஆ
அந்த ஆயப்பாடி கண்ணனுக்கு அல்லிலேலா சாமி அல்லிலேலா கோபிலேலா கோபிலேலா ஐயா கோபிலேலா
ஏய் கூட சொல்லியா?
அந்த கோபால கண்ணனுக்கு கோபிலேலா சாமி கோபிலேலா.
ஒன்னதுடா பாட்டு என் பேண்ட் தாங்க கொஞ்சம் மேல கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லு.
அப்படிதான் லைனா போடுவாங்க.
அங்க பாரு.
ஆனா அருகு போல் தலத்தெழுத்து ஆள் போல் தலைத்தெழுத்து என்ன சிரஞ்சீவியாக நம்மளுடைய திருப்பதி ஏழுமலையான் சன்னதி எப்படி வளருதோ அது போலவும் பச்சையம்மனுடைய சன்னதி எப்படி வளருதோ அது போலவும் அவரவருடைய குடும்பம் வளரணும்.
நான் ராமச்சந்திர பிரபு காலில் விழுவேன்.
நாம இன்னும் நாம எவ்வளவு காலம் இதுக்கு தொண்டு செய்யணும்னு நினைக்கிறோமோ அவ்வளவு காலமும் நாமளும் வந்து நல்லா சிறப்பாக நடத்தணும். இந்த அம்மனை பிரார்த்தனை செய்கிறோம். ராம.
ராமோஜி.